ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பஞ்சஸ்தல கோவில்ல கடைசியா தேவதானம் கோவிலுக்கு வந்திருக்கேன். இந்த கோவிலோட பெயர் நச்சாடை தவிர்த்தருளிய சுவாமியுடனுரை தவம் பெற்ற நாயகி அம்மன் கோவில். இது தென் தமிழ்நாட்டுல இருக்கிற பஞ்சஸ்தல கோவில்கள்ல ஆகாய தலம். சரி வாங்க போலாம்.
இந்த கோவில் சிதம்பரம் நடராசர் கோவிலுக்கு நிகரானது. சேத்தூர் ஜமீனுக்கு உட்பட்ட கோவில்.
கோவில்ல சிவராத்திரி விழா விமர்சையா நடக்கும். அப்ப கண்டிப்பா வரணும். சிவராத்திரி அப்போ இங்க அஞ்சாவது கோயிலா வரணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோவில்ல கண் கொடுத்தவர் கண் கெடுத்தவர் திருக்கொழுந்தீஸ்வரர்னு மூணு சிவலிங்கம் இருக்கும். அங்கேயும் சாமி கும்பிடுங்க. இங்க வந்து அப்படியே சேத்தூர்ல இருக்கிற திருக்கணீஸ்வரர் கோயிலுக்கும் போயிட்டு வாங்க.
இந்த கோவில் சிவகிரியிலிருந்து ராஜபாளையம் போற வழியில தேவதானம் ஊர்ல இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், பஞ்சத்தலம் கோவில் முடிஞ்சது. அடுத்து நாதகிரி முருகன் கோயில் போறேன். அங்க மீட் பண்ணலாம். பாய்.
நான் யார்?